namakal மாவட்டம் திருச்செங்கோடு சூரியம்பாளையம் சடையம்புதூர் பகுதி விசைத்தறிகள் இன்றிலிருந்து 15 நாட்களுக்கு உற்பத்தி நிறுத்தம். 2 மாத மின் கட்டணத்தை தள்ளுபடி செய்ய வேண்டும், விசைத்தறியாளர்களுக்கு கொடுத்த வாக்குறுதிகளை விரைந்து நிறைவேற்ற வேண்டும் என்று வலியுறுத்தல். சுமார் 5 கோடி மதிப்புள்ள துணிகள் தேக்கத்தால் விசைத்தறியாளர்கள் கவலை. namakal மாவட்டம் திருச்செங்கோடு சுற்றுவட்டார பகுதிகளில் 50,000க்கும் மேற்பட்ட விசைத்தறிகள் இயங்கி வருகின்றன. இதன் ஒரு பகுதியாக திருச்செங்கோடு சூரியம்பாளையம் சிறு விசைத்தறியாளர்கள் சங்கத்தில் 10,000த்திற்கும் மேற்பட்ட விசைத்தறிகள் இயங்கி வருகின்றது. இந்த விசைத்தறி இன்றிலிருந்து வரும் 15 நாட்களுக்கு உற்பத்தி நிறுத்தம் செய்வது என சங்க கூட்டத்தில் முடிவு செய்யப்பட்டது. நாள்தோறும் வாழக்கூடிய நூல் விலை ஏற்றம், கொரோனா காலத்தினால் தொழிலாளர்கள் தட்டுப்பாடு, உற்பத்தி செய்த துணிகளை வேறு மாநிலங்களுக்கு அனுப்ப முடியாத நிலை என்பன உள்ளிட்ட பல்வேறு காரணங்களால் சுமார் 5 கோடி மதிப்பிலான உற்பத்தி செய்த துணிகளில் தேக்கமடைந்துள்ளன. இனியும் உற்பத்தி செய்தால் பெரும் நஷ்டம் அடைய வேண்டிய சூழல் ஏற்படும் என்பதால் இன்றிலிருந்து 15 நாட்களுக்கு சூரியம்பாளையம் சிறு விசைத்தறியாளர்கள் சங்கத்தின் சார்பில் உற்பத்தி நிறுத்தம் செய்வது என முடிவு செய்யப்பட்டுள்ளது. இதுகுறித்து சங்கத்தின் பொருளாளர் ரவி கூறும் பொழுது, இன்றிலிருந்து 15 நாட்களுக்கு விசைத்தறி துணிகளை உற்பத்தி செய்யாமல் உற்பத்தி நிறுத்தம் செய்துள்ளோம். நாள்தோறும் மாறக்கூடிய நூல் விலை, 2 மாதங்களுக்கு ஒருமுறை மின்சார கட்டணம், கொரோனா காலத்தில் தொழிலாளர்கள் தட்டுப்பாடு என பல்வேறு பிரச்சனைகளில் விசைத்தறியாளர்கள் சிக்கி மிகவும் சிரமத்திற்கு உள்ளாகியுள்ளோம். எனவே அரசு 2 மாத மின்சார கட்டணத்தை தள்ளுபடி செய்ய வேண்டும் என்றும், ஸ்டாலின் அவர்கள் தேர்தல் பிரச்சாரத்தில் கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றும் என்றும், மாதம் ஒருமுறை நூல் விலை நிர்ணயம் செய்யப்பட வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டார். இவரை தொடர்ந்து பேசிய சங்கத்தின் கௌரவ தலைவர் குப்புசாமி கூறும்பொழுது, ஓராண்டு காலமாக கொரோனாவால் தொழில் மிகவும் நலிவுற்றுள்ளது. எனவே தமிழக அரசு எங்களுக்கு வாரியத்தை ஏற்படுத்தி தேர்தல் வாக்குறுதிகளை நிறைவேற்ற வேண்டும் என்றும், மின்சார கட்டணத்தை 2 மாதம் ரத்து செய்ய வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டார். 15 நாள் உற்பத்தி நிறுத்தம் காரணமாக விசைத்தறியாளர்கள் மற்றும் விசைத்தறி தொழிலாளர்களின் நிலை மிகவும் சிக்கலாகி உள்ளது. மேலும் 5 கோடி ரூபாய் மதிப்புள்ள துணிகள் தேக்கமடைந்துள்ளதால் விசைத்தறியாளர்கள் பெரும் கவலை அடைந்துள்ளனர். தேக்கமடைந்த துணிகள் வெளிமாநிலங்களுக்கு அனுப்பி வைக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று தமிழக அரசுக்கு கோரிக்கையும் வைத்துள்ளனர்.
namakal மாவட்டம் திருச்செங்கோடு நகரம் சூரியம்பாளையம் சிறு விசைத்தறி விற்பனை உற்பத்தியாளர் சங்கத்திலிருந்து நாங்கள் வந்து இன்னையிலிருந்து 15 நாட்களுக்கு தறி நிறுத்தம் செஞ்சு நாங்கள் வந்து நிறுத்தம் செஞ்சு போகிற தறி அமைதியான முறையில் கொரோனா காரணமாக நாங்கள் நிறுத்தம் செய்யப்பட்டுள்ளது. இதற்கு காரணம் சரக்கு இங்கிருந்து வெளி மாநிலம் போகாதனாலும் இங்கே வந்து சரக்கு உற்பத்தியான சரக்கை நம்ம வந்து எச்சு நூல் விலையை கொடுத்து வாங்கினாலும் நம்ம வந்து அங்கே சரக்கு கம்மியாக போயிட்டு இருக்கிறதுனால நாங்கள் நஷ்டம் வர்றதுனால நாங்கள் வந்து தறியை நிறுத்திட்டோம். நீங்கள் கவர்மெண்ட் வந்து மின்சாரத்துக்காக நாங்கள் வந்து 2 மாதம் எங்களுக்கு வந்து தள்ளுபடி செய்ய மாதிரி கேட்டுக்கொள்கிறோம். தேர்தல் வாக்குறுதி கொடுக்கிற மாதிரி முன் விரைவில் அரசு செய்யுமாறு நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம்.
உங்க பேர் சொல்லுங்க.
ரவிக்குமாருங்க, சூரியம்பாளையம் திருச்செங்கோடு.
நாங்கள் namakal மாவட்டம் திருச்செங்கோடு நகரம் சூரியம்பலத்திலேருந்து பேசுகிறோம். ஏன்னா தொழில் வந்து விசைத்தறி வந்து உற்பத்தி பண்ணிட்டு ஜவுளி ரொம்ப தேக்கமாக இருக்குது. அதனால் வந்து எங்கள் தொழில் செய்ய முடியல. வாழ்வாதாரமாக ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கிறோம். கொரோனாவில் 2 வருடமாக கொரோனா நோயினால் நான் ரொம்ப தொழிலாளர்களும் நாங்களும் ரொம்ப நசிஞ்சு போயிட்டோம். இதனால் வந்து எங்களுக்கு என்ன பண்ண புரியாமல் தடுமாறிட்டு இருக்கிறோம்.
நூல் விலை
நூல் விலை ஏற்றம் இருக்கிறதுனால வந்து உண்டான விலை கிடைக்க மாட்டேங்குது.
அதுக்குண்டான விலை கிடைக்கும்.
அதே நேரத்தில் வந்து மாதம் மாதம் வந்து நூல் விலையை ஒரு ரேட் போடுங்க. அதே மாதிரி வந்து கரண்ட் பில் வந்து மாதம் மாதம் கரண்ட் எடுங்க. இந்த இக்கட்டான சூழ்நிலையில் கரண்ட் பில் வந்து ஒரு 2 மாதத்துக்கு எங்களுக்கு தள்ளுபடி பண்ணுங்க.
பலபடி சரக்கு.
பல பல கோடி ரூபாய் சரக்கு தேங்கிறதுனால வெளி மாநிலங்களுக்கு அனுப்ப முடியல. அங்கேயே லாக்டவுன் பண்ணதுனால எங்களுடைய ரொம்பவும் சூழ்நிலை வந்து ரொம்பவும் எங்களுக்கு கெட்டு போச்சு. ஆனால் தொழிலாளர்களும் நாங்கள் அனுசரிக்க வேண்டியதாக இருக்குது. இந்த காலகட்டத்தில் வந்து நாங்களும் தொழிலாளி பல பல இது சார்ந்த தொழிலாளர்களும் இருக்கிறதுனால நாங்கள் ஒன்றும் பண்ண முடியாமல் இருக்கோம். ரொம்ப தடுமாறிட்டு இருக்கிறோம்.
இப்போ
ஆனால் அரசு வந்து
என்ன பண்ணிருக்கீங்க நீங்க?
நாங்கள் 15 நாள் ஸ்ட்ரைக் பண்ணிட்டோம், உற்பத்தி நிறுத்திட்டோம்.
ஸ்ட்ரைக் பண்ணி இன்னையிலிருந்து 15 நாள்
இன்னையிலேருந்து 15 நாள் உற்பத்தி நிறுத்திட்டோம். அதனால வந்து எங்களுடைய ரொம்ப வாழ்வு ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கு. அதனால வந்து எங்களுக்கு அரசு எங்களுக்கு வந்து தேர்தல் வாக்குறுதிப்படி எங்களுக்கு வந்து மானியம் கொடுக்க, எங்களுக்கு வந்து மானியம் கொடுத்து எங்களுக்கு வந்து தனி வாரியமாக போட்டு அனுப்பிச்சு விடுங்க. மாசம் மாசம் எங்களுக்கு நூல் வேலை ஏற்ற இருக்கிறதுனால எங்களுக்கு தொழில் ரொம்ப பாதிக்கப்படுது, வியாபாரம் கெட்டு போச்சு. பலாயிரம் கோடி சரக்குல இப்போ நின்று போனதுனால வந்து எங்களுக்கு என்ன செய்யறது தடுமாறிட்டு இருக்கிறோம்.
சரக்கு வெளியே போகிறதுக்கு ஒன்றும்.
உங்க பேரு பொறுப்பு.
என்னுடைய பேர் வந்து ஏ குப்புசாமி, எக்ஸ்எம்சி, சூரியமலை ஊர் தர்மகர்த்தா.